ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சென்னை திருவொற்றியூர் பத்மநாப காலனியைச் சேர்ந்த பத்து வயது சிறுமி ஞாயிறன்று இரவு வீட்டுக்கு வெளியே விளையாடிக் கொண்டிருந்தார். இரவு எட்டு மணி அளவில் சிறுமியை காணவில்லை. அக்கம் பக்கத்தில் தேடி பார்த்தும் கிடைக்கவில்லை. பதறிப்போன பெற்றோர் திருவொற்றியூர் போலீசில் புகார் கொடுத்தனர். சிறுமி காணாமல் போன பகுதியை சுற்றியிருந்த சிசிடிவி பதிவுகளை போலீசார் ஆய்வு செய்தனர். இரவு பதினோரு மணிக்கு மேல் ஆகியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்பகுதி முழுக்க பதற்றம் நிலவியது. மொத்த தெருவும் பதற்றத்தில் உறைந்திருந்த நேரத்தில் இளைஞர் ஒருவர் காணாமல் போன சிறுமியுடன் அங்கு வந்தார். போலீசார் இளைஞரை விசாரித்தனர். அவர் திருவொற்றியூர் பகுதியைச் சேர்ந்த ஞானப்பிரகாஷ் என்பது தெரியவந்தது. அங்குள்ள மண்டபத்தில் அவரது உறவினரின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடந்துள்ளது. கூட்டம் கிளம்பிய பிறகும் ஒரு சிறுமி மட்டும் தனியாக இருந்துள்ளார். விசாரித்த போது அம்மா திட்டுவார் என பயந்து வீட்டை விட்டு ஓடி வந்துவிட்டதாக கூறியுள்ளார். சிறுமியை சமாதானப்படுத்திய ஞானப்பிரகாஷ் அவரிடம் வழி கேட்டு வீட்டுக்கே கொண்டு வந்து விட்டார். காணாமல் போன சிறுமி வந்ததும் அவரது தாய் கதறி அழுதார். அப்பகுதி மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். சிறுமி காணாமல் போன தினத்தன்று காலையில் குப்பை என நினைத்து பிளாஸ்டிக் பையில் இருந்த கரியை எடுத்து குப்பை தொட்டியில் வீசியுள்ளார். இதனால் அவரது தாய் திட்டியுள்ளார். அப்பா வந்ததும் உன்னை கண்டிக்க சொல்றேன் என மிரட்டியுள்ளார். இதனால் பயந்து போன சிறுமி கண்டிப்புக்கு பயந்து வீட்டை விட்டு வெளியேறியதாக கூறினார். சிறுமியை பத்திரமாக மீட்டு வந்த இளைஞரின் செயலை போலீசார் பாராட்டினர். கைத்தட்டி வாழ்த்து தெரிவித்தனர்.